எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு காலையில் லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலையிலேயே மார்னிங் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து கொளுத்தி போட்டுட்டாரு. ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க மனநிலையில் இருக்கக்கூடிய வன்மத்தை கக்கி விட்டார்கள் அப்படிங்கிறது தான். ஸோ நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க தினேஷுக்கு வந்து விசித்ரா போபியா இருக்குன்ட்டு. அப்போ விசித்ராக்கு மட்டும் என்ன போபியா இருக்குது, தினேஷ் போபியா தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த டாஸ்க் மூலமாக தெரியுது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விசித்ரா தினேஷ் மேலே வந்து வன்மம் இருக்கிறதும், தினேஷுக்கு விசித்ரா மேலே வன்மம் இருக்கிறதும் ரெண்டு பேரும் வந்து எவிடென்ட்டாக தெரியுது. இவங்க ரெண்டு பேரும் இந்த ஃபோக்கஸை வந்து மாற்றா வரைக்குமே கண்டிப்பாக வந்து டைட்டில் வின் பண்ணுறதுக்கான தகுதி இல்லை. சரி, டாஸ்கில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கு டைட்டிலுக்கு தகுதி இல்லாத ஒரு நபர் அப்படின்ற மாதிரி வந்து காட்டப்படுது. ஸோ அதில் வந்து ஒவ்வொருத்தவங்களா வந்து சொல்கிறாங்க. அதில் முதல் அர்ச்சனா வந்து Vikram he needs a support system sir, அவனுக்கு வந்து சப்போர்ட் சிஸ்டமே இல்லை, டம்மி பையன், அவன் ஒருத்தன் இல்லைன்னா ஆடைய மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஓங்கி ஒரு அடி அடித்தாங்க. விஜய் வர்மா ரவீனா ரொம்ப பிளேஃபுல்லாக இருக்காங்க, அதுக்கு நான் சீரியஸ்னஸே தெரியல, அந்த டைட்டிலுக்கான ஒரு சீரியஸ்னஸே தெரியல அப்படின்ற மாதிரி ரவீனா வந்து சொன்னார். அப்புறம் நிக்சன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விச்சு ஸோ ஏஜ் ஃபேக்டர் சொன்னார். அப்புறம் டாலரன்ஸ் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னார். அடுத்து விக்ரம் வந்து அர்ச்சனா இவங்க வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதனால தான் அவங்க வந்து கிளம்பணும் அப்படின்ற மாதிரி விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி வந்து பண்ணிக்கிறாங்க. ஸோ இதுவும் ஒரு சேஃப் கேமாக தான் இருக்குது. அர்ச்சனா பொறுத்த வரைக்கும் விக்ரமுக்கும், விக்ரம் பொறுத்த வரைக்கும் அர்ச்சனாவும் வந்து நானும் சேஃபாக தான் பார்க்குறேன் இந்த கேம் கூட. அடுத்து விஷ்ணு ரவீனா, இது ரொம்ப சேஃபு, படுத்தே விட்டான் மொமெண்ட் அப்படின்ற மாதிரி. ஸோ நோ இன்ட்ரெஸ்ட் இந்த கேம் அப்படின்ற மாதிரி விஷ்ணு வந்து சொல்கிறாரு. அடுத்து ரவீனா வந்து பார்த்தீங்கன்னா மணி. ஸோ மணி வந்து நான் கூப்பிட்டு போயிட்டேன் அப்படின்னா டைட்டில் வாங்க வைக்க மாட்டேன், என் கூடயே கூப்பிட்டு போயிடும் பயமாக இருக்குது, அவங்க கூட வந்து நான் வந்து ஃபேவராக இருக்கிறேன் அப்படின்ற பேரில். ஸோ அதனால் அவன் வின் பண்ண மாட்டானோடனே மணி வந்து டேய் நீ ஏன்டா அப்படி உயிர் எடுக்கிற, நீ வேணா போ, என்ன எதுக்குடி சேர்க்குற அப்படின்ற மாதிரி மணி வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் பூர்ணிமா ரவீனா, இதுவும் வந்து ரொம்ப ஒரு சேஃப் கேமாக தான் பார்க்குறேன். ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப மணி கூட விளாட்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தினேஷ் வந்து விசித்ரா, ஸோ நோ எஃபர்ட், ஒன்றும் கிடையாது, சும்மா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஆமாம், இந்த கேமில் எவன்தாண்டா பேசலை, எவன்டா டாஸ்க் விளாண்டீங்க, எல்லாரும் உட்காந்து எங்கள் தாலியை தானே அறுத்தீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. விச்சு தினேஷ் ஸ்டாம்பிங் கேம் பண்ணுறார் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி மாயாவை விஷ்ணு போட்டாங்க பாருங்க, வேறு லெவலில். அவர் வந்து இந்த இருக்க வேண்டிய ஆளே கிடையாது, வெளியே வர வேண்டிய ஆள் அப்படின்ற மாதிரி. விக்ரமோட விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா மோசமாக அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகுது. கேட்டால் நிறைய பேர் இப்போ விக்ரமுக்கும் சப்போர்ட்டுக்கு வருதுங்க. நேற்று கூட அவன் உட்காந்து டைட்டில் என்னன்னு சொல்லிட்டு இருந்திருக்கேன் பார்த்தீங்களா இல்லையா? எல்லாருமே விக்ரம் சொன்ன மந்திரம் வேறு லெவல் மந்திரம். ஸோ டெய்லி அவன் சொல்கிறதுனால மேபி யூனிவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சரி இவன் தான் கேட்குறான் டைட்டில் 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 டெய்லி தூக்கி கொடுத்து விட்ருவோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறது யூனிவர்ஸு அப்படின்ற மாதிரி இருக்குங்க எனக்கு என்னமோ. கமல் சார் நேற்று கையில் எடுத்து கொடுத்துட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்றாரு. இன்றைக்கி என்னமோ மாயா ரெண்டு கையை ஆட்டி டைட்டில் வின்னர்ன்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அவருக்கு வந்து ஃபேவராக வந்து போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதில் தினேஷுக்கு விசித்ரா போபியாவா இல்லை விசித்ராக்கு தினேஷ் போபியாவா அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு ரெண்டு பேரும் மாற்றியும் வன்மை கூட ஒன்று கத்திட்டு தான் இருக்காங்க. ரெண்டுமே வன்மம் தான். ரெண்டுமே வன்மம் தான். இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மாயா தான் இப்போ ப்ளே கேம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மிச்சம் எல்லாருமே சேஃப் கேம் தான் விளாண்டுருக்காங்க. அர்ச்சனா பொறுத்த வரைக்கும் complete safe game, Poornima safe game. So என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கேமை கேமாக ஆடுறது தினேஷ், விசித்ரா, மாயா தான். வாங்கடா பார்த்துருவோம், நீங்கள் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வன்ம கேம் அப்படிங்கிறது தான். ஸோ எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்ற ஒரு விஷயம் இன்றைக்கி ப்ரொமோ ஒன்று நீங்கள் பார்த்துருப்பீங்க. விசித்ரா வந்து சரி ஆரம்பிச்சிருவோம், தினேஷே நோண்டிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா பூர்ணிமா நீங்கள் எதுக்கடி சேர்ந்து விளாட்றீங்க, தனித்தனியாக விளையாடுங்கடி ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு போரை போட்டு விட்டாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க போனாங்களா இல்லையா ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு முடிவு பண்ணிடலாம், சரியா? ஏன்னா நமக்கு அதை வரைக்கும் டவுட்டு தான். இன்னும் வந்து மாயா பூர்ணிமா சேர்ந்துருக்காங்கன்னா அவங்க வந்து பிஸ்னஸ் மெயின்டைன் பண்ணிட்டாங்கிற மாதிரி தான் ப்ரொமோவில் வருது. ஸோ மேபி விசித்ரா அவங்களுடைய எண்ணங்களில் சக்ஸஸ் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது தான். அர்ச்சனா இந்த மாதிரியே ஃப்ரெண்ட்லி கேம் வந்து ஆடிட்டு இருந்தாங்க அப்படின்னா எல்லாரு கூடயும் வந்து அவங்க டைட்டில் வந்து தூக்கி கனவுல தான் வின் பண்ண முடியும். ஸோ டைட்டில் வின் பண்ணணுன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணணும். அதை ஒருத்தரும் உள்ளே பண்ணுற மாதிரி தெரியல, விசித்ரா தினேஷை தவிர மாயாவை கூட சேர்த்துக்கலாம், சரிங்களா? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.